ஆனால் அதிலே சில குளறுபடிகள் அல்லது கோளாறுகள் இருந்த காரணத்தினால் வங்கியில் பணம் செலுத்த இயலவில்லை, நிகழ்ச்சி முடிந்துவிட்டது என்று எண்ணி கடந்து போய்விட வேண்டாம். உங்களுடைய நிதி வந்து சேராத நிலையில் நாம் வங்கி கணக்கில் பணம் வந்து சேர்ந்துவிடும் என்கிற நம்பிக்கையில் காசோலைகளை வழங்கியிருக்கிறோம். எந்த காசோலையும் பணம் இல்லை என்று திரும்பி போய்விடக்கூடாது.
பரவாயில்லை, பணம் கொடுக்க மனம் இருக்குது இந்த திருமாவளவன் கிட்ட. ஸ்டிக்கர் ஒட்டி பெருமை பீத்து கொள்வதில் திமுகவுக்கு நிகர் இந்த விசிக கட்சி தான் என்பதை மீண்டும் ஒருவரை நிரூபித்துள்ளது. கரூர் துயர சம்பவத்தில் இறந்த நாற்பத்தி ஒரு பேருக்கு தலா ஐம்பதாயிரம் வீதம் இழப்பீடு வழங்கப்படும் என விசிக தலைவர் திருமாவளவன் அறிவித்திருந்தார். இப்போ என்ன விவகாரம் கேட்டிங்கன்னா, திருமாவளவன் திடீர்னு ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காப்புல. என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, காசோலையும் கொடுக்கப்பட்டு விட்டது, நாம் ஐம்பதாயிரம் ரூபாய் தலா ஐம்பதாயிரம் என இழப்பீடும் கொடுக்கப்பட்டு விழா மேடையும் எடுத்து பீத்தி கொண்டு விட்டோம், ஆனால் வங்கியில் பணம் இல்லை. இதுதான் இந்த விவகாரத்துக்கு தான் இப்போ திருமாவளவன் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காரு. திருமா அவர்களுடைய கதறல் என்னன்னு கேட்டிங்கன்னா, காசோலையும் கொடுக்கப்பட்டது, விழாவும் முடிந்து விட்டது என்று அவன் அவன் வேட்டியை தூக்கிட்டு ஓடிடாதீங்கடா, பேங்கில் பணம் இல்லை, தயவுசெய்து சொன்ன காசை தயவுசெய்து பேங்கில் போட்டு விடுங்கள், இல்லை என்றால் விசிகாவுடைய மானம் கப்பலேறி விடும் என்று திரு திருமாவளவன் அவர்கள் கதறி இருக்காப்புல வீடியோவில். எதற்காக திருமா அவர்கள் இந்த வீடியோ இப்போ போடணும்? ஏன்னா பேங்கில் அவங்கவுங்க ரெண்டு நாளைக்கு மூணு நாள் ஆகுது இந்த சம்பவம் நடந்து. இப்போ பேங்கில் அவங்கவுங்க செக்கை போட்டிருப்பாங்க, பணம் இல்லைன்னு சொல்லி சில செக்குகளுக்காக ஃபோன் பண்ணியிருக்கோம். அந்த அக்கௌண்ட் ஹோல்டருக்கு கண்டிப்பாக பேங்க்லேருந்து ஃபோன் பண்ணியிருப்பாங்க, பணம் இல்லைங்க செக்குமானு வந்துக்கிட்டே இருக்குது, எங்கேருந்து எடுத்து கொடுக்கறதுன்ட்டு கேட்டிருப்பாங்க. அதான் திருமாவளவன் அவர்கள் ஒரு வீடியோ போட்டு இப்போ விசிக நிர்வாகிக்கிட்ட கதறிக்கிட்டு இருக்காப்புல.
நாற்பத்தோரு குடும்பத்தினரில் நாற்பது குடும்பத்தினர் அந்த அரங்கத்திற்கே வந்திருந்தார்கள். நமது கட்சியின் சார்பில் வழங்கப்பெற்ற காசோலைகளை கண்ணீர் சிந்த மிகுந்த கவலையோடு பெற்றுக்கொண்டதோடு சில கோரிக்கைகளையும் முன்வைத்திருக்கிறார்கள். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தில் அரசு வேலைவாய்ப்பு வேண்டும் என்று நாம் ஏற்கனவே கூறியிருந்தோம். அந்த கோரிக்கையை காசோலை பெற்றபோதும் நம்மோடு அந்த நிகழ்வில் பங்கேற்ற மேனாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களிடம் முன்வைத்தார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் அதனை முதலமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு செல்வோம் என்று உறுதியளித்தோம். அந்த நிகழ்வில் இழப்பீடு வழங்குவதற்கு கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் தலா பத்தாயிரம் ரூபாய் கொடையளிக்க வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுத்திருந்தேன். இன்னும் ஏராளமானவர்கள் அந்த பணத்தை வங்கி கணக்கில் செலுத்த முடியாத நிலையில் இருப்பதை அறிந்தேன். ஜிபே மூலமாக செலுத்தும்படி நான் வேண்டுகோள் விடுத்திருந்தேன். ஆனால் அதிலே சில குளறுபடிகள் அல்லது கோளாறுகள் இருந்த காரணத்தினால் வங்கியில் பணம் செலுத்த இயலவில்லை என்று பலரும் தொலைபேசி மூலமாக தகவல்களை பகிர்ந்து கொண்டார்கள். தற்போது அது சரி செய்யப்பட்டிருக்கிறது. எனவே மாவட்ட செயலாளர்கள், முன்னணி பொறுப்பாளர் பொறுப்பாளர்கள் அனைவரும் தங்களின் பங்களிப்பை பங்களிப்பை வங்கியின் கணக்கில், கட்சி கணக்கில் ஜிபே மூலம் தலா பத்தாயிரம் செலுத்த வேண்டும். வசதி உள்ளவர்கள் கூடுதலாக நிதியை அந்த கணக்கிலே செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அல்லது நேரிலே சந்திக்கிற போது அந்த கொடையை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். நிகழ்ச்சி முடிந்துவிட்டது என்று எண்ணி கடந்து போய்விட வேண்டாம். உங்களுடைய நிதி வந்து சேராத நிலையில் நாம் வங்கி கணக்கில் பணம் வந்து சேர்ந்துவிடும் என்கிற நம்பிக்கையில் காசோலைகளை வழங்கியிருக்கிறோம். எந்த காசோலையும் பணம் இல்லை என்று திரும்பி போய்விடக்கூடாது. எனவே இந்த ஓரிரு நாட்களில் தோழர்கள் உடனடியாக பணத்தை வங்கி கணக்கில் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மாவட்ட செயலாளர்கள் மட்டும்தான் என்று இல்லை, கட்சியின் முன்னணி தோழர்கள், கட்சியின் ஆதரவாளர்கள் அந்த கணக்கிலே பணத்தை செலுத்த வேண்டும் என்று வேண்டுகோள்.